Manjummel Boys நம்ம நினைக்கிறத விட மிக ஆபத்தான பல விஷயங்கள் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ஆபத்தை வாசிக்கிறது, ஒரு நியூஸாக வாசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் அந்த ஆபத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம போய் ஒரு ஆபத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. இந்த சினிமாவினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த விதத்தில் இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக ஒரு படம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதில் ரெண்டு விதமான எலமெண்ட் இருக்குது. ஒன்று என்டர்டெயின்மெண்ட், இன்னொன்று எஜுகேஷன். நமக்கு படம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுதே பொதுவாக என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சில படங்கள் எடுக்கப்படும், அதை நம்ம டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பல நேரங்களில் இந்த ரெண்டும் பொதுவாக ஒன்றா போகாது. என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எடுக்கிற படம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும், எஜுகேஷனல் வீடியோஸ் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஒரு சில மூவிஸ் மட்டும்தான் இந்த ரெண்டு எலமெண்ட்டையுமே அழகாக பூர்த்தி செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விதத்தில் இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயத்துமே, என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவாக இருக்கட்டும் அல்லது எஜுகேஷனல் வேல்யூவாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே ரொம்ப அழகாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அழகான படமாக வந்திருக்குது. நாம் இந்த வீடியோவில் இந்த படத்தினுடைய என்டர்டெயின்மெண்ட் சைடை பற்றி பேச போகிறதில்ல, அதனுடைய எஜுகேஷனல் சைடை பற்றி பேச போகிறோம். ஏன்னா அதில் நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அண்ட் இந்த படத்தில் உள்ள ஒரு சில சீன்ஸ், இந்த படத்தை பற்றி எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லுவேன். ஸோ ஒரு நல்ல படம், நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த சஸ்பென்ஸ் ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோ இதோட நிறுத்திட்டு அந்த படத்தை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பாருங்கள். ஏன்னா அதை படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இது இன்னும் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். நான் இதை பற்றி பேசணும்னு நினைக்கும் போதே எனக்குள்ளே இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. ஏன்னா பொதுவாக நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்கும்போது பணத்தை பற்றி பேசும்போது ரொம்ப நல்லா நம்ம சேனலில் ஓடும். பட் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நிறைய நேரங்கள் அந்த வீடியோஸ் பெரிய அளவில் நல்லா ஓடாது. அதனால எனக்கு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக வந்து இந்த வீடியோ நீங்கள் அடுத்தால ஸ்பெண்ட் பண்ண போகக்கூடிய ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் உங்களுடைய வாழ்வுக்கும் சாவுக்குமான ஒரு விஷயத்தை தீர்மானிக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம். அப்படிங்கிறனால கண்டிப்பாக இதை பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். ஏதோ அட்வைஸ் பண்ணுற துணியில் இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு நண்பனா. இன்ஃபேக்ட் இந்த படத்தை வந்து என்னுடைய பிள்ளைங்களை பார்க்க வைக்கணும்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைங்க பசங்க பார்த்ததுக்கப்புறமா நான் அவங்கக்கிட்ட என்ன பேசணும்னு சொல்லி என்னுடைய மனசில் ஓடிட்டு இருக்குதோ அதை தான் இந்த வீடியோவில் நான் பேசணும்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருப்பேன், என்ன வீடியோவில் எதை பேசணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து என்கிட்ட அந்த ஸ்கிரிப்டெல்லாம் கூட கிடையாது. ஏன்னா அந்த படம் பார்த்ததுலேருந்து இந்த விஷயங்களை பற்றி நம்ம பசங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. ஸோ அதனால் மனசுலேருந்து இதை உங்கள்கிட்ட பேசுகிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படிங்கிற அந்த படத்தை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு சில பேர் படமே ரெகுலராக பார்க்காத ஆட்கள் இருப்பீங்க, அவங்களுக்கு நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது தெரியணும். மஞ்சுமேல் அப்படிங்கிறது கேரளாவில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்து ஒரு சில நண்பர்கள் கொடைக்கானலுக்கு டூர் வராங்க. அப்படி டூர் வந்த இடத்துல குணா குகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்துக்குள்ளே, ஒரு ஓட்டைக்குள்ளே அவங்களோட நண்பர் ஒருத்தர் விழுந்துடுறான். அவனை வந்து எப்படி இவங்க காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்டோரினுடைய ஒன்லைன். இது ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல வந்து உள்ள விழுந்தவங்க யாருமே இது வரைக்கும் பொழைச்சதில்லை அப்படிங்கிற அந்த விதத்தில் அந்த பையனை உள்ள அவங்க உயிரோட மீட்டு எடுத்தது அப்படிங்கிறது இது வரைக்கும் அந்த ஒரே ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது அப்படிங்கிறனால அது மிகுந்த முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த படம் உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம், ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த அந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம். மிக அழகான காட்சி அமைப்புனால ரொம்ப யதார்த்தமாகவும் தத்துரூபமாகவும் அந்த சூழலில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பை நம்மிடத்துல ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அந்த படம் வந்து மிக அழகாக எடுக்கப்பட்டிருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதனுடைய எஜுகேஷனல் சைடு, இந்த படத்தை பார்க்கும்போது அதுலேருந்து நாம் என்னென்ன விஷயங்களை வந்து கற்றுக்குறோம், ஐ மீன் என்னென்ன விஷயங்களுக்கு நமக்கு அவேர்னஸ் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதில் நுணுக்கமாக பல விஷயங்கள் ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. அது ஈஸியாக வந்து டக்குன்னு அப்படி போயிடும். ஆனால் அந்த விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள், அது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்வா சாவா அப்படிங்கிற அந்த ஒரு நொடி விதியை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ. அவங்களுடைய அந்த நண்பர் கூட்டத்தில் அந்த சுபாஷ் அப்படிங்கிற பையன் தான் அந்த குழிக்குள்ளே விழுறான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளத்துக்குள்ளே விழுற அந்த சீனை வந்து ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே போய் சும்மா விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த சுபாஷ் அப்படிங்கிற பையனும் விளையாட்டுத்தனமாக அப்படி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டுக்குள்ளே தடார்னு ஒரு சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கும். அந்த பையன் வந்து அந்த பள்ளத்துக்குள்ளே போயிடுவான். கண்ணுமைக்கும் நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஜஸ்ட் நின்ன மாதிரி இருக்கும், டக்குன்னு உள்ள விழுந்துருவான். ஒரு நிமிஷம் அந்த நண்பர்கள் எல்லாருமே வந்து அப்படியே திகைச்சு போய் நிற்பாங்க. அந்த விக்கித்து போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸால் ரியலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு அப்படியே திகைச்சு போய் அப்படி நிற்பாங்க. இந்த இடத்துல தான் நான் ஒரு அவேர்னஸ், முதல் அவேர்னஸை பற்றி பேசணும்னு சொல்லி நினைக்கிறேன். பொதுவாக இந்த இயற்கையில் இந்த ஆபத்து அப்படிங்கிறது, இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. And when it happens, it happens very quickly. அதுக்கு முந்தின செகண்ட் வரைக்கும் everything was fine, but அந்த நொடி பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே விளையாடிட்டு இருப்பாங்க. அதில் அது பக்கத்தில் தான் அந்த மிகப்பெரிய அந்த ஒரு ஓட்டை உள்ளே இருக்கும். ஆனால் அப்படி ஒன்று இருக்கிறது அவங்களுக்கே தெரியாது. இன்ஃபேக்ட் பார்த்துட்டு இருக்கிற நமக்குமே வந்து அதில் தெரியாது. அந்த மாதிரி தான் ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. சாதாரணமாக தர மாதிரி இருக்கும், பெரிய பெரிய இலைகள்லாம் அதை மறைச்சிட்டு கிடக்கிற மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க.
அந்த பையன் உள்ளே விழுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதே அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். இயற்கை மேலோட்டமாக பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் இந்த இயற்கையில் இந்த மாதிரி எந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஆபத்து ஒளிச்சு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே செய்யாது. எப்போ அது நடக்குதோ அப்போ தான் ஐயோ இவ்வளோ பெரிய ஆபத்து இதில் இருந்திருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மலைகள் மட்டும் இல்லை, பல இடங்களும் இந்த மாதிரியான ஆபத்துக்கள் ஒளிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி சுழல் மாதிரியான விஷயங்கள், எந்த இடத்துல தண்ணி வந்து இப்படி சுழலாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஆறுகளில் பார்த்தீங்க அப்படின்னா புதை மணல் மாதிரி தண்ணியில் உள்ளே போய் கால் வந்து மணலில் மாட்டிக்கும். செடி கொடிகள் மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போய் அந்த கொடிகளில் கால் சிக்கி கொள்றதான ஆபத்தாக இருக்கலாம். கடல் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கடலில் பார்த்தீங்கன்னா மேலே பார்க்குறதுக்கு ரொம்ப அ சாதாரணமாக ஒரு அலை அடிச்சுட்ருக்கும், ஒரு பாறை தெரிஞ்சிட்ருக்கும். ஆனால் அந்த பாறை அந்த கீழே தண்ணிக்குள்ளே என்ன மாதிரியான கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பல நபர்கள் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே உள்ளே போய் பாறைகளுக்கு உள்ளே போய் மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி இயற்கையில் எந்த இடத்துல என்ன மாதிரியான ஆபத்து என்ன ரூபத்தில் மறைஞ்சிருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதே மாதிரி எந்த நொடி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படிங்கிறதும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதுவும் ஒரு சில நேரத்தில் பாய்ஸ் எல்லாம் வந்து பைக்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும்போது, அதுவும் ரொம்ப முக்கியமாக ஹெல்மெட் கூட போட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த த்ரில்லிங் அந்த த்ரில்லிங்காக வந்து ஃபாஸ்ட்டாக பைக்கில் போகும்போது எவ்வளவு ஆபத்தான விஷயத்தை இவங்க செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத அதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் எந்த நேரத்தில் எது நடக்கும்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஒரு கண்ணுமைக்கும் நொடிப்பொழுது நேரத்தில் எல்லாமே மாறிடும். வாழ்க்கையில் த்ரில் முக்கியம்தான், ஆனால் அதே நேரத்தில் safety is number one priority அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பொழுதுமே பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு எல்லைக்குள்ளே இருந்து நாம் நம்முடைய த்ரில்லை அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. நாம் அந்த த்ரில் அப்படிங்கிற பேரில் நம்ம எல்லை மீறி போகும்போது எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான ஆபத்தான இடங்கள்ல இப்போ நிறைய டெத்தெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, செல்ஃபி எடுக்கும்போது நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் அவங்களுக்கு வந்து ஆபத்தான இடத்துல அவங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகிறாங்க. திடீர்னு ஒரு காற்றடிக்கும்போது, திடீர்னு கையிலேருந்து அந்த செல்ஃபோன் வழுவி விழும்போது அந்த நொடி பொழுதுல அவங்களால என்ன திங்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க ஏதோ காலை மாற்றி வச்சிடறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுது. அடுத்தது இன்னொரு அழகான விஷயம் அதில் காட்டியிருப்பாங்க. அந்த ஓட்டை மேலே பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண ஒரு ஓட்டை மாதிரி இருக்கலாம். அவங்க ஆனால் அந்த பையன் உள்ளே விழுறதை காட்டும்போது நம்ம அதை உள்ளே போகும்போது தான் அந்த அது தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து அந்த அந்த ஓட்டை அப்படியே நேராக கீழே போகாது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாறை குறுக்க மறுக்க அப்படி அப்படி அப்படியே பாறையாக இருக்கும். அந்த பையன் அதில் விழுந்து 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 உள்ளே போகிறத காட்டுவாங்க. இன்ஃபேக்ட் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூட செய்வாங்க. சார் வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இது உங்களுக்கு இப்படி தெரியுது, ஆனால் உள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய பாறைகள் குறுக்க மறுக்க இருக்கும். வந்து அவ்வளோ ஈஸி உள்ளே போயிட்டு அந்த பையனை எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் செய்வாங்க. எப்போவுமே இந்த இயற்கை அப்படிங்கிறது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் ஆனது அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அதுவும் வந்து அந்த பையனை உள்ளே போய் காப்பாற்றுறதுக்காக அந்த எடுக்கிற அந்த முயற்சியில் ரொம்ப அழகாக வந்து அதை தத்ரூபமாக அதை சித்தரிச்சிருப்பாங்க. அதில் உள்ளே இறங்கும்போது அது எவ்வளவு கடினமான சேலஞ்சஸ் அதை உண்டு பண்ணுது. அதுவும் ரொம்ப முக்கியமாக வந்து அந்த பையனை உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு வரும்போது இறங்குறது கூட அது கஷ்டமானது தான். ஆனால் இறங்குறத விட திரும்ப மேலே அந்த பையனையும் சேர்த்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது எவ்வளோ அதிகமான சேலஞ்சஸை திரும்ப கொண்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் அழகாக பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ காம்ப்ளெக்ஸான ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரக்சரில் உள்ளே போய் அந்த பையனை வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறது விளையாட்டுத்தனமான காரியமே கிடையாது. நம்ம நினைக்கலாம், இதில் தானே இருக்குது, இப்படி உள்ளே போய் அப்படியே உள்ளே விழுந்துட்டான் அவனை உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதானே, இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டமா, அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்துருக்க மாட்டீங்களா, இதெல்லாம் அந்த அந்த மாதிரியான உங்கள்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்காது, அதை செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்படி செய்ய முடியாதான்னு சொல்லி நம்ம பல விஷயங்கள் நாம் வெளியே இருந்து நிறைய விஷயங்களை வந்து நாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அந்த நேச்சர் உள்ளே எவ்வளவு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயத்தை உண்டாக்குது, ஒரு விஷயத்தை வந்து நாம் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல செய்யணும்னு சொல்லி நினைக்கும்போது அது எவ்வளவு கடினமான சூழ்நிலை உருவாக்குது அப்படிங்கிறது அது வந்து நம்மளால் எந்த விதத்துலையும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இன்னொரு விஷயம் ரொம்ப அழகாக அதில் சுட்டி காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியான மிகப்பெரிய குகை, ஒரு ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ளே கூட ரொம்ப ஆழமாக பல அடி ஆழமாக இருக்கக்கூடிய அந்த குகையில் உள்ள ஆக்சிஜன் அளவு அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா பொதுவாக நமக்கு காற்று வெளியே வந்து அந்த காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ஏர் ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஓட்டைக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது அதுக்குள்ளே நிறைய வௌவால் எல்லாம் இருக்கும். அதில் அந்த வௌவால் கழிவுகள்லாம் உள்ளே இருக்கிறத காட்டுவாங்க. உள்ளே வந்து அந்த காற்று கண்டாமினேட் ஆகி போயிருக்கும். அதாவது அந்த காற்று வந்து கெட்டு போயிருக்கும். ஏற்கனவே உள்ளே வந்து அந்த காற்றுல ஆக்சிஜன் அளவு அப்படிங்கிறது ரொம்ப குறையாக இருக்கும். அது போக இந்த மாதிரியான வௌவால் மாதிரியான விஷயங்கள் உள்ளே இருக்கும்போது அந்த அதில் அந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்கள் எல்லாமே அதை தொடர்ந்து சுவாசிக்கும் போது அதில் அந்த நபர்கள் வந்து பிழைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப குறைச்சிரும். இந்த பர்டிகுலர் சம்பவத்தில் அந்த பையன் வந்து அவ்வளவு நேரம் உள்ளே இருந்து அந்த காற்று வந்து அவங்களுக்கு கிடைச்சதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அந்த படத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. மழை பெய்யும், அந்த மழை பெய்யும் போது வந்து தண்ணி, அந்த மழை தண்ணி வந்து நிறைய உள்ளே போகும். ஸோ அந்த மழை தண்ணி உள்ளே போனனால ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த ஏர் வந்து தண்ணி உள்ளே போய் ஏர் சர்க்குலேட் ஆகிருக்கும். அந்த மழை பெஞ்சு உள்ளே வந்து ஏர் சர்க்குலேட் ஆனனால உள்ளே இருக்கிற அந்த அசுத்தமான காற்று எல்லாமே வந்து வெளியே வந்திருக்கும். வெளியே இருந்து கொஞ்சம் காற்று உள்ளே போயிருக்கும். அப்படிங்கிறனால அந்த எக்ஸ்டெண்டட் டைம் அந்த பையன் வந்து உள்ளே இருந்த நேரத்தில் அந்த பையனால் வந்து ஒரு நல்ல காற்று அவங்களுக்கு சுவாசிச்சு கிடைச்சனால அவங்களோட லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குது. அது இந்த பர்டிகுலர் சம்பவத்தில் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கலாம். ஆனால் நாம் வந்து எல்லா ஆக்சிடென்ட்லையும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அதே குணா குகையில் நிறைய பேர் உள்ளே விழுந்திருக்காங்க. யாருமே வந்து உயிரோடு மீட்கப்பட்டது என்ன, மீட்கப்பட்டதே கிடையாது. உள்ளே போய் அவங்கள எடுக்கவே முடியாத அளவுக்கான ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு குகை. இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தையும் அந்த படத்தில் வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க. அரசு அதிகாரிகள் சைட்லேருந்து எந்த மாதிரியாக வந்து உதவி கிடைக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க அரசு அதிகாரிகள் பக்கத்தில் அவங்க போய் அந்த உதவிக்கு கேட்கும்போது அவங்க வந்து ஒரு முழு மனசோடு அவங்களால வந்து அந்த உதவியை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கே வந்து ஒரு கன்விக்ஷனே இருக்காது. இதுலேருந்து ஒருத்தரை கூட நம்ம உயிரோடு எடுத்ததில்லை, இந்த பசங்க வந்து இதை சொல்லும்போது எப்படி நம்ம அவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ரெலக்டன்ட் வந்து இருக்கிறத வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருப்பாங்க. நான் எல்லா நேரத்துலையுமே காவல்துறை அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து ஒரு விரக்தி இருக்கும். என்னடா இது, நம்ம எவ்வளவோ பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம், ஆனாலும் இந்த பசங்க இந்த போய் விழுந்துடுறானுங்களே, என்ன தான் செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தியில் வந்து அவங்க செயல்படுறதை வந்து ரொம்ப அழகாக சுட்டி காட்டியிருப்பாங்க. இந்த பசங்க எல்லா விஷயமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக உடனே நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, அவசரப்படுவாங்க. ஆனால் போலீஸ் சைடில் இருந்து ரொம்ப ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான அந்த சூழல்கள் அப்படிங்கிறது பல நேரத்தில் நாமளும் கூட இந்த மாதிரியான ஒரு சூழலில் மாட்டணும் அப்படின்னா நம்மளுக்கும் அதிகமான ஒரு கோபத்தையும் விரக்தியும் உண்டு பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். ஒரு த்ரில்லுக்காக ஆசைப்பட்டு ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து பண்ணக்கூடிய அந்த விஷயம் எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா வந்து இமீடியட்டாக மாறிடுது அப்படிங்கிறது அந்த படத்து மூலமாக அதை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே புரியுது. ஸோ இந்த படத்தை வந்து வெறுமனே படம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, இது ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த படத்தை போய் பாருங்கள். இந்த படம் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து ஒரு பயத்தை வந்து இந்த படம் கொடுக்கும். வாழ்க்கையில் இந்த பயம் அப்படிங்கிறது அவசியம். பல சூழல்களில் இந்த பயம்தான் நம்மளை வந்து உயிரோடு வச்சுருக்கும். அதனால் அந்த படத்தை பாருங்கள், அந்த உணர்வை பத்திரமா உங்கள் மனசுக்குள்ளே பத்திரப்படுத்திக்கோங்க. நாளைக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் போகும்போது இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயம் அந்த ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த நொடியில் நீங்கள் உங்களுடைய சிந்தனையை மாற்றி உங்களுடைய முடிவை மாற்றி அந்த ஸ்டெப்பை மாற்றும்போது அந்த நொடி உங்களுடைய வாழ்வையும் சாவையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நொடியாக இருக்கலாம். உங்களுடைய விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு நொடியாக இருக்கலாம். அதனால் எப்போதுமே த்ரில் அப்படிங்கிற பேரில் ஆபத்தோடு விளையாடாதீங்க, இயற்கையோடு விளையாடாதீங்க. ஏன்னா மனித உயிரினுடைய மதிப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறு எது கூடயும் நாம் அதை ஒப்பிட முடியாது. மனித உயிரினுடைய மதிப்பு எத்தனை கோடியை விடவும் அதிகமானது. இந்த உலகத்தில் எப்போதுமே நம்மகிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தினுடைய வேல்யூ அது நம்மகிட்ட இருக்கும்போது நமக்கு தெரியவே செய்யாது, அது நார்மலாக தான் இருக்கும். எப்போ நாம் வந்து அதை இழக்கிறோமோ அப்போ தான் அதனுடைய வேல்யூ நமக்கு புரியும். இந்த லைஃப், இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அற்புதமானது, ரொம்ப ப்ரீஷியஸானது, ரொம்ப வேல்யூபிளானது. உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சுற்றி இருக்கிற நபர்களுக்கும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் கேர் பண்ணி ஒரு விஷயத்தில் நீங்கள் அவேர்னஸோடு இருந்து உங்களை பாதுகாத்து கொள்றதுக்கான ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் அந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் வந்து நான் பேசின எந்த விஷயங்கள் உங்களுக்கு டச்சிங்காக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.